SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கடலில் மூழ்கிய முருகன் நடராஜர் சிலை. கடலில் மூழ்கி இருந்த முருகன் சிலையும் நடராஜர் சிலையும் எங்கிருந்தது அப்படிங்கிறத தெரியப்படுத்த முருகப்பெருமானே கனவில் வந்து தெரியப்படுத்திய கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலை பற்றிய கதையைத்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். 1648ல திருச்செந்தூர் முருகன் கோயில் டச்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த சமயம் இந்த கோயில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி அப்படிங்கிறதால டச்சுக்காரர்களை அங்கிருந்து அவர் வெளியேற சொன்னார். ஆனா டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்து விட்டாங்க. அதனால திருமலை நாயக்கருக்கு டச்சுக்காரர்களுக்கும் இடையே பெரிய போர் நடைபெற்றது. இதனால பயந்து போன டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருந்து வெளியேற முடிவு செஞ்சாங்க. அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்னாடி அந்த கோயில்ல உள்ள மூலவர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்களோடு எடுத்துக்கொண்டு சென்று விட்டாங்க. டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்பட்டது. இதனால கப்பலே கவிழ்ந்து விடும் நிலையும் வந்தது. கடவுள் சிலையை திருடி கொண்டு வந்ததால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பயந்து போன டச்சுக்காரர்கள் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடல்ல தூக்கி போட்டு விட்டாங்க. சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்று விட்டது. பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தாங்கள் நாடு நோக்கி சென்று விட்டாங்க. சில வருடங்களுக்கு பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சம்பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார். வடமலையப்பன் உள்ளூர் மக்களுடன் கடலுக்கு செல்கிறாங்க. அங்கே கடலில் எலுமிச்சம்பழம் மிதப்பதை அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாக கூறி அங்கே குதித்து தேடச் சொல்றாங்க. கடலில் குதித்தவர்கள் முருகன் நடராஜர் சிலை கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றிச் சென்றாங்க. பல வருடங்கள் முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால உப்புத்தன்மையால் சிலையின் அரிப்பு ஏற்பட்டு அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில காணலாம். கிபி 1653ஆம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப்பெருமான் சிலையையும் கோவிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்த குடமுழுக்கு செய்யப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆறு படை வீடுகளில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில் தான். சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலம் இதுவாகும். சூரனை வென்றதால ஜெயந்திநாதர் என்ற பெயரில் இங்கு முருகன் அருள் பாலிக்கிறார். சண்முகர் வடிவில் முருகன் அருள் பாலிக்கும் ஒரே தலம் இதுதான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.